வீடியோ ஒன்று நேரம் எடுக்கணும்னா இல்லையா படுக்க வச்சு எடுக்கணும்.
நான் எத்து நான் எத்த எடுக்க மாட்டேன்.
இப்படி இப்படி சுற்றி சுற்றி எடுத்தா எப்படி?
அது குரங்கு என்ன எடுக்குதுங்களே, அதுங்க எடுத்துருது. நான்லாம் இல்லை இல்லை நான் எத்த அது மாதிரி தான் எடுப்பேன்.
சிவ சிவா, அதெல்லாம் சொல்லாதீங்க.
ஏன் எனக்கு தெரியாது, நான் எடுக்கிறது தெரியல உனக்கு?
தெரியும்ண்ணா, அதான் கேட்டேன். எடுக்க சொல்லுங்கன்னா சொல்கிறேன் அவங்க கிட்ட. நீங்கள் என்ன ஆ இப்படி திரும்புது.
அது உனக்கு தெரியல. இந்தா இப்படி எத்தனையோ இருக்குதுங்களா, இப்படி இருந்துங்க.
ஆ துப்பாக்கியாது குறி பார்த்து சொல்கிறதுக்கு ஏன்பா?
ஐயோ லூசுங்க அதுங்க, லூசுங்க அதுங்க. சரி நான் ஃபேஸ்புக் லைவில் போகிறேன்.
இந்த பாலை இது கட் பண்ணி ஊற்று. அந்த பால் தானே அது?
ஆற்காடு உண்ணாமுலையம்மன் உடனுறை அருணாச்சல ஈஸ்வரர் ஆலயத்தில் நந்தீஸ்வரர் அபிஷேகம் சிறப்பாக நடைபெறுகிறது.
அபிஷேக ஆராதனை அலங்காரம்
சிறப்பாக நடைபெறுகிறது.
அதான்
ஃபேஸ்புக் லைவ் தான் இப்போல்லாம்,
ஓட்டம் ஓட்டம் எதுலையோ ஒன்று.
யூடியூப் லைவ் தான் எனக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேங்க.
நான் உட்கார மாட்டேன். நீ உன் செட்டு வேறு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்.
நீ என்ன நான் புது செட்டு மாற்றி என் பொண்ணு பதினெட்டாயிரம் கொடுத்து வாங்கிடுச்சு.
சூப்பர் பண்ணிடலாம்.
ஆ சரி, நாளைக்கு மெமரி கால் பண்ணி உட்காரேன்.
ஓம் சக்தி. ஆ கை மாறி அப்படியேடா அப்படியேடா.
ஆற்காடு உண்ணாமுலையம்மன் உடனுறை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பகவானுக்கு குங்கும அபிஷேகம் நடைபெறுகிறது.
ஆ பார்க்கலையா நீங்கள்?